இன்றைக்கி ரேஷன் பச்சரிசியில் தான் இந்த இட்லியை நான் செஞ்சுருக்கேன். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது, சாஃப்டாக.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒம்பதே முக்காவது. என்ன பண்ணலாம், தோசை சுடலாம் அப்படின்னு பார்த்தேன். மாவு வந்து ஒரு மாதிரியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றினோம். செம்ம சூப்பரான ஒரு பஞ்சு போல் இட்லி. இதில் என்ன பிரமாதம் நீங்கள் கேட்கலாம். என்ன போட்டு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மிக்சியில் தான் மாவு அரைச்சி போட்டேன். ஒரே ஒரு டம்ளரு. நான் அது வந்து வீடியோ காட்டல, இன்னொரு நாளைக்கு நான் செய்யும்போது கண்டிப்பாக காட்டுறேன். சும்மா சூப்பராக இட்லி வந்திருக்குது. ஒரே ஒரு டம்ளர் பச்சரிசி தான் போட்டேன். போட்டுட்டு கால் டம்ளர் வந்து உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் எடுக்கும்போது இப்படி வருது, கொஞ்சம் ஆறி இருந்தால் நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து போட்டேன். கால் டம்ளர், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். அவ்வளோதான். ஒரே ஒரு அதெல்லாம் அரைச்சிட்டு ஊற வச்சு நல்லா அரைச்சாச்சு. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்து கஞ்சி காய்ச்சி, கஞ்சியை நல்லா அடுப்பில் வச்சு காய்ச்சிட்டு ஆற வச்சு அந்த மாவோடையே சேர்த்து இன்னொரு சுற்றி சுற்றி நல்லா அரைச்சிட்டு புளிக்க வச்சேன். அவ்வளோ சூப்பராக இட்லி வந்திருக்கு. இந்த மாதிரி அவசரத்துக்கு நீங்கள் மிக்சியில் போடுற மாதிரி இருந்தால் பாயில் ரைஸ் கெட்டு போயிடும். பச்சரிசி ரேஷன் அரிசி தான் இது. இங்கே பாருங்க இட்லி எப்படி இருக்குது, பஞ்சு மாதிரி. ரேஷன் அரிசி தான் எல்லாமே. உளுந்து மட்டும் கருப்பு உளுந்து, அதனால தான் கலர் வந்து உங்களுக்கு இப்படி இருக்குது. இதுக்கு வந்து டேஸ்ட்டான ஒரு தேங்காய் வச்சு வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாமே வச்சு சட்னி, சூப்பரான ஒரு வெங்காய சட்னி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து இன்னொரு முறை நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் போடுறேன். ரொம்ப சூப்பரான இட்லி, பஞ்சு போல் வந்திருக்கு இட்லி. ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை எனக்கு. சாதம் வச்சுருக்கேன். ஓகே, இங்கே பார்த்தீங்களா, ஒரு ஆளுக்கு தான். இது என்ன கருவாடு எனக்கு தெரியலை, மறந்துட்டேன். வாங்கிட்டு வந்து வச்சது. ரெண்டு பீஸ் போட்டு கத்திரிக்காய் சேப்பங்கிழங்கு போட்டு குழம்பு வச்சுருக்கேன். ஒரு முட்டையை வந்து அதிலே வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா கருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது வந்து இரும்பு கடாயில் இப்போ செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே செஞ்சுருக்கேன். அதனால தான் அந்த கலர் அப்படி இருக்குது. அடுத்து கொஞ்சமாக ரசம் இருக்குது எனக்கு. அடுத்து இங்கே வந்து கேரட் பொரியல், ஒரு முட்டை, என்னோடய பொண்ணுக்கு ஒரு முட்டை. அவளும் வந்து தோசை வச்சு சட்னி வச்சு சாப்பிட்டுக்கிற சொல்லிட்டா. அடுத்து இங்கே வந்து மோர் இருக்குது, மோர் இருக்குது எனக்கு. இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். வந்து சாதம் போட்டு கேரட் பொரியல் வச்சாச்சு. ஒரு முட்டையும் குழம்பு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ஊற்றிட்டு இந்த அடுத்து ரசம் ஊற்றி நான் சாப்பிட்டுப்பேன். இதுதான் வந்து இன்றைக்கி.